ஹாய் ஹலோ நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, போர்ச்சின் லிங்க் பிரின்சஸ் மான்கோட எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு யாராச்சும் சப்போர்ட் பண்ணுறா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் போட்டுக்கொள்ளுங்க. அப்பா நம்ம போட்ட வீடியோ உங்களுக்கு காட்டும். நம்ம ஹீரோயின் எல்லா பக்கத்துலையும் இருந்து நிறைய பேர் அட்டாக் பண்ணிப்பாங்க, கூடி போட்டுட்டு வந்துப்பாங்க. அதால் நம்ம ஹீரோயினுக்கு முகமும் விளங்கிறிய இனிமே யாருன்னு தெரியாமல் நம்ம ஹீரோயின் தவிக்கிட்டு இருந்துச்சு. அதால் பின்னால் சப்போர்ட்டுக்குள்ளாக்கள்லாம் சேர்ந்து நம்ம ஹீரோயினை காப்பாற்றி எப்படின்னாலும் கூட்டிகிட்டு போவாங்க. அவன் பத்திரமா நம்ம ஹீரோயினை காப்பாற்றணுன்றதுக்காகவே பின்னால் நிற்பான். நம்மளோட டோர்மன்லாம் நம்ம ஹீரோயினை காப்பாற்றிருப்பான். அந்த கத்தி குத்தல்லேருந்து காப்பாற்றிப்பான். கத்தி நம்ம ஹீரோயின்ட்ட தலைக்கு நேராக வந்து குத்திருக்கீங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சரியான பயத்தில் இருந்திருப்பா. அப்போ நிறைய பேர் வந்து நம்ம ஹீரோயினை கொல்ல பகைக்கல நம்மளோட எக்ஸ்ட்ரா வந்து மாஸ்க் காட்டி இப்போ அந்த கத்தியால் எடுத்து கழுத்தை வெட்டி பார் ஒருத்தன்ற தலை துண்டா கீழே விழும். அப்போ நம்ம ஹீரோயின் அதை பார்த்து சரியாக பயந்துருவா. அப்போ நம்ம ஹீரோயின் சரியான பயத்திலே இருந்திருப்பா. பீதியில் இருப்பா. ஏன்டா எல்லாரும் எந்த பக்கத்தில் வந்து அட்டாக் பண்ணுறாங்கன்னு தெரியும். அப்போ பயத்திலே நின்று பார்த்துட்டு கேட்கல. நம்மளோட எக்ஸ்ட்ரா டியூக் சொல்லிக்கிட்டு இருப்பார் பின்னால் அந்த பட்லர்ட்ட, ஏ நீ கொஞ்சம் நேரம் பார்த்துக்க அப்படின்னு சொன்ன உடனே அவன் கையில் ஒரு ஸ்பெல்லை கிரியேட் பண்ணுவான். நம்ம ஹீரோயின் ஆச்சரியமாக பார்த்துட்டு அதில் வந்து பெரிய ஒளி ஒன்று வருங்க. என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல உள்ள எல்லாரும் அப்படியே திடீர்ந்த மாதிரி அட்டாக் பண்ணப்படுவாங்க. ஒரே நேரத்தில் எல்லா பக்கத்துலையும் அட்டாக் கொடுங்க. நம்ம ஹீரோயின் பாப்பா எது இவன் மேஜிக் யூஸ் பண்ணுறானா, இத்தனை நாள் எனக்கு தெரியாமல் போய் இவன் ஒரு மெஜிஷியன் அப்படின்னு நம்ம நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு கேட்கல. நம்மளோட எக்ஸ்ட்ரா டியூக் பக்கத்தில் வர நம்ம ஹீரோயினுக்கு பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி முறைச்ச மாதிரி பார்த்துட்டு கையில் ஸ்வாடையும் எடுப்பார். கையில் உள்ள ஸ்வாடை பிடிக்கவும் நம்ம ஹீரோயின் சரியாக பயந்துருவா. அப்போ அந்த ஸ்வாடை பிடிச்சி போட்டு நம்ம ஹீரோயினை பார்ப்பாங்க. நம்ம ஹீரோயின் என்ன செய்ய போகிறார் இவர், நம்மளை கொல்ல போகிறாரே ஒரு வேளை அப்படின்னு நம்ம நம்ம ஹீரோயினுக்கு என்ன மந்திரிக்கும், சீ இவர் இப்படியெல்லாம் செய்ய மாட்டார், நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டு இருப்பா. அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு மாதிரி முறைச்ச மாதிரியே நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டு கிட்ட வந்துக்கிட்டு இருப்பார். அப்போ கையை கொண்டுட்டு வருவார் நம்ம ஹீரோயினை பிடிக்கிற மாதிரி. அப்போ நம்ம ஹீரோயின் சரியாக பயந்துருவார். இவர் நம்மளை கொல்லத்தான் போகிறாரு. நம்ம ஹீரோயின் கண்ணை மூடிடுவா. என்ன செய்யற, ஒன்றும் செஞ்சுக்கலா, இவர்கிட்ட என்ன செஞ்சுக்கல, நம்ம தப்பேங்களா அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயின் சரியான பயத்திலேயே கண்ணை மூடிட்டே இருப்பா. அப்போ திடீர்னு மாதிரி எக்ஸ்ட்ரா என்ன நினைக்கிற ஏரியா நம்ம ஹீரோயின்ற கண்ணத்தை பிடிச்சிருவார். அப்போ கண்ணத்தை பிடிச்சிவிட்டு நம்ம ஹீரோயின் பாப்பா என்ன நடந்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் ஆச்சரியமாக பார்த்துக்கல. அவர் நம்ம ஹீரோயின்ற கண்ணத்தை பிடிச்சி அங்கால இஞ்சலை அங்கால இஞ்சலண்டு பெரட்டி பெரட்டி பார்ப்பார். பார்த்துப்பிட்டு சொல்லுவார், அங்கால பின்னால் உள்ள ஆள்கிட்ட உனக்கு எந்த அடியும் படலை, பரவாயில்ல எப்பா நிம்மதியாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவார் எக்ஸ்ட்ரா. அப்போ நம்ம ஹீரோயின் இந்த ஆளுக்கு என்ன நடந்துக்கு, இவர் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஏன் நம்மளை நினைச்சா அவர் கவலைப்பட்டார் அப்படின்ற மாதிரி நம்மளோட ஹீரோயின் பார்த்துக்கிட்டு சாக்கிலே இருப்பா. நம்ம ஹீரோயின் இந்த ஆள் கவலைப்படுறாரு என்ன நினைச்சினக்கல, உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இப்போ நம்ம ஹீரோயினை பார்த்து திரும்பவும் கேட்பார், உனக்கு ஒன்றும் உள்ளே எங்கேயும் காயம்பட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்பார். நம்ம ஹீரோயின் ஒன்றும் சொல்லாமல் முழிச்சு போய் பார்த்துட்டு இப்போ அப்போ சரி சரி ஓகேண்டா எலும்பு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார் எக்ஸ்ட்ரா. நம்ம ஹீரோயின் பாப்பா என்ன இவர் திரும்ப நம்மளை மேலே அக்கறை காட்டுறாரு அப்படின்னு நம்ம நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு கேட்கல. நம்ம ஹீரோயினுக்கு சாக்கா இருக்கீங்க என்கிட்ட அவர் அவரோட வேலையை விட்டுப்புட்டு இங்கே ஓடி வந்து இப்போ நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோயின் ஆத்தம் போட்டு மைண்டில் குழப்பிட்டு கேட்கல, ஒன்றும் இல்லை எலும்பு உன்கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரா சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோயின் என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறீங்கன்னு நம்ம ஹீரோயின் கேட்பேன், அந்த அசாசினை பற்றியே கேட்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கல.
எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ நம்ம ஹீரோயின் உங்களை எங்கே இருந்து வந்தாங்கன்னு தெரியா, எப்படி நான் என்னையை மட்டும் குறி வச்சு அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு இருப்பா எக்ஸ்ட்ரா பார்த்து. அப்போ எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிட்டே இருப்பார், உங்களை எங்கேருந்து வந்தவன்டே ஏரியாவா, இவனோட கையை பார் அப்படின்ற மாதிரி அவன்ற செத்து போய்த்து கிடக்குறன்ற ஒருத்தன்ற கையை தூக்கி காட்டுவார் எக்ஸ்ட்ரா. நம்ம ஹீரோயின் சாக்குலேயே பார்த்துட்டு இருப்பேன். அதில் ஒரு கில்ட்டோட சிம்பிள் இருக்குங்க. அந்த கில்ட்டுற பேர் வந்து அசாசின் கில்ட். அந்த அசாசின் கில்ட்டுற நேமே கான். அந்த கான் கில்ட் வந்து நம்ம ஹீரோயின்ற எம்பேர்லாம் இருக்கு. அந்த நம்மளோட பிரின்ஸ் இருக்கார் அவர் இடத்துலாம் இருக்கு அந்த கில்ட்டுன்னு சொல்லுவார் எக்ஸ்ட்ரா. நம்ம ஹீரோயினுக்கு சரியான ஷாக் ஆயிரும், எது நம்மளோட கண்ட்ரியில் இருந்துக்கிட்டே நம் என்னைய அட்டாக் பண்ண வந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு சரியான ஷாக்லேயே இருப்பாள் நம்ம ஹீரோயின். ஏன் இவர் இப்படி சொல்கிற, அவளோட அசாசின்ற கையில் பார்த்தாலும் அதே சிம்பிள் இருக்கு அந்த கான் கில்ட்டுடு. அவள் என்ன நோக்கத்தில் என்னைய அட்டாக் பண்ண வந்தான்ட்டு நம்ம ஹீரோயின் சரியான பீதியிலேயே நிற்பா. என்ன செய்கிறப்பா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு கேட்கல நம்மளை டியூக் சொல்லிக்கிட்டே இருப்பார். அவளை தான் பற்றி கவலைப்பட, நம்ம முதல்ல இந்த இடத்த விட்டு சேஃபாக போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் பாப்பா திடீர்னு மாதிரி போய் போய் இந்த இடத்துல வச்சு அட்டாக் பண்ணிட்டான், மக்களுக்கு ஏதாச்சும் ஆகிருக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கவலைப்படுவா மக்களை நினைச்சி. அப்போ எக்ஸ்ட்ரா சொல்லுவார், மக்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பார். ஏன்டா அது வந்து எல்லாம் நிறைய ஆக்களை தானே இருந்துச்சுங்க அந்த ஃபெஸ்டிவல் நடக்கிற இடத்துல. அதை பற்றி நம்ம ஹீரோயின் கேட்டுச்சேக்கல அவர் சொல்லுவார், வா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் பாப்பா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கல கேட்பா. நம்மளோட பின்னால் இந்த பட்லர் கேட்டுட்டு இருப்பார், அவ்வளோ பாசம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் பாப்பா இவங்களை என்ன செய்கிறானோ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் திரு திருந்து முழிச்சிட்டு இருப்பா. கட் பண்ணால் அங்கே ஒரு கூட்டம் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. என்னென்னு பார்த்தா அந்த மோதிரத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. மோதிரத்தை நடுவில் வச்சுப்புட்டு நம்மளோட எக்ஸ்ட்ரா பேசியிருக்கேன், அந்த மோதிரத்தை பற்றி தெரியுமா, அந்த மோதிரம் வந்து எங்களோட ஃபேமிலியோட சிம்பிள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார் எக்ஸ்ட்ரா. அதை கேட்டோன்னே நம்ம ஹீரோயின் ஷாக் ஆகிட்டா, இது உங்களோட ஃபேமிலியோட சிம்பிள் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கல. அப்போ எக்ஸ் நம்மளோட எக்ஸ்ட்ரா சொல்லி விட்டுருவாரு, எனக்கிட்ட இருக்கின்றா இதுக்கான அர்த்தம் உனக்கே தெரியுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் கையை நீட்டுவா, நீங்கள் சொல்கிறத பார்த்தா நீங்கள் மீன் பண்ணுறது நான் வந்து உங்களோட புள்ள, நீங்கள் என் அப்பாவா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் ஷாக் ஆயிடுவா. ஏன்டா அந்த மோதிரத்தை அவங்க நம்ம ஹீரோயின்ற அம்மா நம்ம ஹீரோயின்ட்ட அவங்க கொடுத்துட்டு போய் திருப்பா. அதை பற்றி தான் நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் எவ்வளோ நாளாக அந்த மோதிரத்தை பத்திரப்படுத்தி வச்சிருப்பா, அதை பார்த்து கேட்டுருவா. எக்ஸ்ட்ரா அவங்க அமைதியாக ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்ருவா. நம்ம ஹீரோயினுக்கு தொட்டையிலேயே கத்துவா, என்ன சொன்னீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி கத்தி போட்டு நம்ம ஹீரோயின் சரியான கோவமாயிருவா. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கியா நீ, என்ன சொல்கிற மேன், என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சரியான கோவத்திலே கத்திட்டு இருப்பா. நீங்கள் எப்படி எனக்கு அப்பா ஆக முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு இருப்பா. அதுவும் இப்படி ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அவரை குத்தி காட்டிக்கிட்டே இருக்காப்பா. அவர் அதை பார்த்து கவலைப்படாமல் அந்த மோதிரத்தை பற்றி நம்ம ஹீரோயின் சொல்கிற அந்த மோதிரம் எங்கேயாச்சும் எங்கள் அம்மா வேறு எங்கேயாச்சும் இருந்து யாராச்சும் கொடுத்திருப்பாங்க, அதை பற்றி நீங்கள் எங்கே கேட்குறீங்க, ஒருவேளை கீழே புறக்கிருப்பாங்க எங்கள் அம்மா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டியா நம்ம ஹீரோயின். அப்பா எங்கள் அம்மா அப்படி என்கிட்ட அந்த மோதிரத்தை தந்திருந்தா அந்த மோதிரம் இந்த மாதிரி நிறைய கடையில எல்லாம் இருக்குங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிப்பா. அதில் இந்த மாதிரி டூப்ளிகேட் மோதிரம் எடுக்கிற என்ன கஷ்டமா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கல. எக்ஸ்ட்ரா ஒரு மாதிரி பார்க்குற நம்ம ஹீரோயினை பார்த்துப்புட்டு அப்படி இல்லை, இது எங்களுக்கு சொந்தமான மோதிரம், இது எங்களோட ஃபேமிலி சிம்பிள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார் எக்ஸ்ட்ரா. இதுக்கு ஒரே ஒரு சின்ன சிம்பிள், இதை நான் என்னால் அன்லாக் பண்ண முடியும், எங்களோட ஃபேமிலியில் உள்ளாக்கள் அவ்வளோ பேரால் இந்த மோதிரத்தை அன்லாக் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார் எக்ஸ்ட்ரா.
என்ன அப்படி அன்லாக் பண்ணுறேன்னு பார்த்தா எக்ஸ்ட்ரா அந்த மோதிரத்தை போடுறார். போட்டுப்புட்டு அந்த மேசையில் உள்ள துணிக்கு மேலே என்ன செய்கிறார் அவர். அந்த மேசையில் ஏதோ ஒரு துணியாட்டம் ஒன்று இருக்கு, அதுக்கு மேலே என்ன விரலை வச்சு ஏதோ ஒன்று மந்திரத்தை ஒன்று போட்டோடனே அதில் சிம்பிள் வரும், எக்ஸ்ட்ரா அவங்களோட ஃபேமிலியோட சிம்பிள் வரும். அப்போ அந்த சிம்பிளை பார்த்தோன்னே நம்ம ஹீரோனுக்கு தூக்கி வாரி போட்டு என்னடா இது சிம்பிள்லாம் வந்துட்டு இவர் சொல்கிற உண்மையாயிருமோ அப்படின்னு. சே சே அப்படியே நான் இல்லை, எங்கம்மா எங்கேயாச்சும் கீழே கிடந்து புறக்கிருப்பாங்க அந்த மோதிரம், அப்படியா இருக்கணும் அது புறக்கிட்டு வந்துப்பாங்க எங்கம்மா இதெல்லாம் செல்லுபடியாவாய் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் தட்டி கழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் சரியாக தட்டி கழிப்பா. அந்த இதுக்குள்ளேயே வரமாட்டா, அந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்க மாட்டா. அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு மாதிரி கோமாயிட்டு சொல்லுவார் அப்படின்னு அந்த ரெட் கன் அப்படின்னுவார். அந்த சிவப்பு கலரில் கண் அப்போ அது யாரோட சொந்தம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். அந்த ரெட் சிவப்பு கலர் கண் வந்து சிவப்பு கலர் கண் வந்து எக்ஸ்ட்ரா குடும்பத்தை சேர்ந்தது. அந்த கண் வந்து நம்ம ஹீரோனுக்கு இருக்கு அந்த சிவப்பு கலரில் கண், அதை அவர் சொல்லி விட்டுருவார் மீன் பண்ணி. அப்போ அந்த கண் என்ன செய்ய போகிற நீ அப்படின்ற மாதிரி கேட்கல நம்ம ஹீரோயின் ஷாக்காயிருவா, என்ன ரெட் கலர் கண் அப்படின்ற மாதிரி. அவோ அவங்க அப்பாவும் புரிய ஆரம்பிச்சு ஒரு வேளை சொல்கிறது உண்மையாக இருக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு சரியான ஷாக்காகுது. அப்பா நம்ம ஹீரோயின் ரியலைஸ் பண்ணுறா அப்படின்டா இவர் தான் உண்மையிலே என் பயாலஜிக்கல் அப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் ரியலைஸ் பண்ணிடுவா. அப்போ டியூக்கு ஒரு மாதிரி சோகத்தில் என்னென்னு பார்த்துட்டு பாருவ, என்ன ரியாக்ட் பண்ண போகிற அப்படின்ற மாதிரி டியூக்கு ஒரு மாதிரி பாவமாக பார்க்குற மாதிரி தான் இருக்கீங்க. அப்போ நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் பார்த்துட்டு இருப்பா. அந்த கண்ணை சென்ன உடனே நம்ம ஹீரோயின் சரியான ஷாக்கில் ஆயிடுவா. அப்போ தின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் அமைதியாயிருவா. ஒரு மாதிரி சோகத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கீங்க. நம்ம ஹீரோயின் என்ன செய்ய போகிறான்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க, ஒன்றும் பேசாம இருப்பா. நம்மளோட எக்ஸ்ட்ரா ஒன்றும் பேசாமல் இருப்பாங்க. அங்கே ரெண்டு அமைதி நிலவிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நம்ம ஹீரோயினை பின்னால் ஏதோ ஒரு கோஸ்ட்டு ஒன்று இருக்கிற மாதிரி ஒன்று சேடோ ஒன்று காட்டுவாங்க. நம்ம ஹீரோயின் பாஸ்ட்டில் இருந்த நம்ம ஹீரோயினுக்கு எந்த ஃபேமிலியும் இருந்துறியே அதை தான் நம்ம ஹீரோயின் நினைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கியா. அப்போ நம்ம ஹீரோயின் கடும் கோத்துக்குள்ளாய் நம்ம சட்டையை இறுக்கி பிடிச்சி போட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறேன், நான் இங்கேருந்து கிளம்புவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன் நம்ம ஹீரோயின். அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு மாதிரி பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நில்லு உன்கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ராவும் சொல்லிக்கிட்டு இருக்கார். அங்கே உள்ள பட்லரும் கமலியா மேடம் கொஞ்சம் இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கல. நம்ம ஹீரோயின் யார் பேசுகிறதையும் கணக்கெடுக்கலை. கமலியா அப்படின்ற மாதிரி சோகத்தில் இருக்காண்டு அங்கே நம்மளோட பட்லர் வருவார் அமைதிப்படுத்துறதுக்காக. அப்போ நம்ம ஹீரோயின் அவரையும் தட்டி கழிச்சு விட்ருவா, என்ன நீ என்ன சொல்ல போற நீ இப்போ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் எழும்பிடுவா கோவத்தில் அங்கேருந்து. அவங்க ரெண்டு பேரும் சரியான அதிர்ச்சியில் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லுவா, இந்த விஷயத்தை பற்றி நம்ம லேட்டாக பேசலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்ப போவா. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருப்பாங்க, என்னத்தை பற்றி லேட்டாக பேசுகிற அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட பட்லர் வந்து நிறுத்த போவார் நம்ம ஹீரோயினை, கமலியா நில்லு அப்படின்ற மாதிரி நம்மளோட எக்ஸ்ட்ராவும் சொல்லிக்கிட்டு இருப்பார். கொஞ்சம் நில்லு கமலியா உன்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. நம்மளோட பட்லரும் நிப்பாட்ட பார்ப்பார். அப்போ நம்ம ஹீரோயின் திடீர்னு நம்ம நின்றுவா. நின்று விடும் உங்கள்கிட்ட என்ன பேசணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கடும் கோவத்துலேயே அங்கால திரும்பி பார்ப்பா, என்னத்தை என்கிட்ட இருந்து கேட்குறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அழுதுகிட்டு இருப்பா. அதை பார்த்தோன்னே அவங்க எல்லாரும் ஒரு மாதிரி கமலியா மேடம் என்ன செய்றீங்க நீங்கள் அழுறீங்களா அப்படின்ற மாதிரி கிட்ட வருவாங்க. அதோட எபிசோட் முடியுது கைஸ்.
இந்த வீடியோவில் நம்மளோட எக்ஸ்ட்ரா நம்ம ஹீரோயின்ற உண்மையான பயாலஜிக்கல் அப்பான்ட்டு நம்மளுக்கு தெளிவாக தெரிய வந்துருக்குங்க. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா நம்ம ஹீரோயினை வந்ததுலேருந்து குறுகுறுண்டு பார்த்துட்டு இருந்திருப்பார். நம்ம ஹீரோயின் என்ன செஞ்சாலும் அதை கூர்ந்து கவனிக்கிட்டே இருந்திருப்பார் எக்ஸ்ட்ரா. ஏன்டா அவருக்கு சந்தேகம் இருந்துச்சுங்க தான் நம்மளோட பிள்ளையா இருக்குமோ ஒரு வேளை அப்படின்ற மாதிரி சந்தேகம் இருந்துச்சு. கடைசியாக அவருக்கு சந்தேகம் உறுதியாக இருக்குங்க அந்த மோதிரத்தை பார்த்த உடனே. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் நண்பா. எபிசோட் விறுவிறுப்பாக போவோம். ஏன் வீடியோ லேட்டாக வந்திக்கிட்டா நான் சொன்னேன் எனக்கு ஒர்க் அதிகமாக இருக்கு நண்பா, அதில் ஒரு கேம் பார்த்துட்டு ரெக்கார்டிங் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்காக ரெக்கார்டிங் பண்ணி நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஓகே பாய் காய்ஸ். சேனலுக்கு புதுசாக வந்து இந்த மறக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஒன்று தட்டி விட்டுருங்க. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். Bye guys.